ஒரு ஹோம் கிரவுண்டில் ஹோம் டீமை அடித்து வின் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம்?
Super start for New Zealand. Champion trophy வந்து டேக் ஆஃபே பிரமாதமாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஹோம் டீமை வந்து அப்படியே புல்டோஸ் பண்ணிட்டாங்க. அதான் சொல்லணும், உண்மையை சொல்லணும்னா ஒரு comfortable effortless victory. Fast bowling bowling attack தான் சவுத் ஆப்பிரிக்கா இது Pakistan உடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அது ஃபஸ்ட்டு மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஆர்டினரி, அது பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்டு. மெயினாக வந்து Pakistan நேத்தி ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு கேமை ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்கிறதுக்கு ஆடுற மாதிரி தெரியவே இல்லை எனக்கு. நேற்று என்னமோ something was missing from them. Shaheen Afridi form நல்லா இல்லை. அவர் நிறைய கான்ட்ரவர்சி, அவருடைய ரிலேஷன்ஷிப் வித் டீம் மேனேஜ்மெண்ட் சரியாகவே இல்லை அவருக்கு. லாஸ்ட் ஒன் இயராக நடுவில் ரெண்டு மூணு தடவை அவரை ட்ராப் பண்ணியிருக்காங்க. அவர் போலிங் பேஸும் கம்மியாகிடுத்து. அவர் முன்ன மாதிரி பேஸ் வந்து ஒரு த்ரெட்டனிங்காக ஒரு இன்டிமிடேட்டரியாகவோ இல்லை அவர் போலிங்கை. New Zealand வந்து அப்படியே பயமே காட்டிட்டாங்க இந்த டோர்னமெண்ட்டில். New Zealand is a very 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 strong team. முன்னாடியே நம்ம எதிர்பார்த்தது தான். நம்ம எதிர்பார்த்த எதிர்பார்த்த விட இன்னும் ஸ்ட்ராங் டீமாக இருக்கும் போல இருக்கு. இந்தியாவுக்கும் they will give a very tough fight or tough time. So கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அலாமிங்காக இருந்தது New Zealand உடைய பர்ஃபார்மன்ஸ். Will Young வந்து சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸில் நல்லா ஆடுறாரு. நம்ம டெஸ்ட் மேட்ச்லேயும் இந்தியா வைத்து அவர் தான் எல்லா இன்னிங்ஸ்லையும் ஆடினார். Will Young வந்து சப்கான்டினென்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டார் New Zealand இல். அதுவும் என்ன இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் இவ்வளோ ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக செஞ்சுரி அடிப்பார் நான் எதிர்பார்க்கல will யங்கை. New Zealand தான் வெல் ஆயில்டு டீம் அப்படின்னு வாங்களே, அப்படியே க்ரீஸ் போட்டு ஆயில் போட்டு அப்படியே ரெடியாக இருக்காங்க. எல்லா எந்த நேரத்துலையும் எப்படி வேணால் யார் வேணால் மேட்ச் வின்னராக வரலாம், யார் வேணால் கேம் சேஞ்சர் ஆகலாங்கிற மாதிரி போலிங் பேட்டிங் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு வந்து ஸ்டார்ஸ் இருக்காங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியோட தொடக்க match New Zealand versus Pakistan ரொம்ப பரபரப்பாக நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. ஹோம் கிரவுண்டில் ஒரு ஹோம் டீமை வந்து New Zealand தோக்கடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக கிரிக்கெட் ANALYST Kalyan Raman sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசுகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு ஹோம் கிரவுண்டில் ஹோம் டீமை அடித்து வின் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம்?
Super start for New Zealand. Champions Trophy champion trophy வந்து டேக் ஆஃபே பிரமாதமாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஹோம் டீமை வந்து அப்படியே புல்டோஸ் பண்ணிட்டாங்க. அதான் சொல்லணும், உண்மையை சொல்லணும்னா ஒரு கம்ஃபர்டபுள் எஃபர்ட்லெஸ் விக்டரி, ரெண்டு பேட்ஸ்மேன் செஞ்சுரி, பெரிய விஷயம். அண்டு Pakistan எந்த நேரத்துலையும் எந்த சுச்சுவேஷன்லேயும் ஒரு ஒரு சான்ஸ் இருந்த மாதிரியே காட்டல, அதே போயின்னு இருக்கு. ஒன்றுமே இதே மாதிரி ஒரு இவ்வளோ ஒரு லேக் எக்ஸ்ட்ரா பர்ஃபார்மன்ஸ் Pakistan எதிர்பார்க்கல.
இப்போ New Zealand வந்து அப்படியே பயமே காட்டிட்டாங்க இந்த டோர்னமெண்ட்டில். New Zealand is a very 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 strong team. முன்னாடியே நம்ம எதிர்பார்த்தது தான். நம்ம எதிர்பார்த்த எதிர்பார்த்த விட இன்னும் ஸ்ட்ராங் டீமாக இருக்கும் போல இருக்கு. இந்தியாவுக்கும் they will give a very tough fight or tough time. So கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் அலாமிங்காக இருந்தது New Zealand உடைய பர்ஃபார்மன்ஸ்.
ஏன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ஸ்டார்டிங்லேயே விக்கெட் போச்சு. நம்ம எதிர்பார்த்த பேட்ஸ்மேன் நீங்கள் சொன்ன மாதிரி பெய் ஃபார்மில் இருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. அவர் ஒரு ரெண்டில் அவுட்டு. அதுக்கப்புறம் தொடக்க வீரர் அவரும் டெவன் கான்வே அவரும் அவுட்டு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து வந்த Daryl Mitchell அவர் ஒரு ஷார்ட் பால்ல அவுட் ஆனார். பேக் டு பேக் ஒரு எழுபத்தி மூணுக்கு மூணு அப்படின்னு வந்ததுக்கப்புறம் Will Young and Tom Latham உங்களோட அந்த பார்ட்னர்ஷிப் தான் இந்த மேட்சையே டோட்டலாக மாற்றினுச்சு.
அதான் இது வந்து எந்த சுச்சுவேஷனுக்கும் அவங்கள்ட்ட ஒரு கிரிக்கெட்டர் இருக்கிறாங்க, போலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி. அதுதான் நேற்று ப்ரூவ் ஆயிடுச்சு. சொன்ன மாதிரி கான்வே அவுட் ஆனார், அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இவர் அவுட் ஆனார், மிச்சல் அவுட் ஆனார். அண்டு எல்லாம் வில்லியம்சன் நல்ல ஃபார்மில் இருந்த வில்லியம்சன் அவர் தான் ரன்னு ஒரு எண்டு பூரா அவர் தான் நிற்பார், மீதி எல்லாரும் அவரோட அவரோட இது பண்ணி ஆடுவாங்கன்னு நினச்சதை அவரு முதல்லயே அதுவும் ரெண்டாவது பால்லே அவுட் ஆயிட்டார் அவர். பட் அந்த சுச்சுவேஷனுக்கு யாரு யாராவது ஒருத்தர் இருக்காங்க ஆடுறாங்க. அந்த Will Young வந்து சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸில் நல்லா ஆடுறாரு. நம்ம டெஸ்ட் மேட்ச்லேயும் இந்தியா வைத்து அவர் தான் எல்லா இன்னிங்ஸ்லையும் ஆடினார்.
கரெக்ட்.
பெரிய அந்த ஸ்கோரே லோ ஸ்கோரிங் மேட்ச்சில் அவர் நாற்பது ஐம்பது நாற்பது ஐம்பதுன்னு ரெண்டு மூணு தடவை அடிச்சதுனால தான் அவங்களுக்கு ஜெயிக்க முடிஞ்சுது. Will Young வந்து சப்கான்டினென்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டார் New Zealand இல். அண்டு அதுவும் என்ன இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் இவ்வளோ ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக செஞ்சுரி அடிப்பார் நான் எதிர்பார்க்கல. Will யங்கை ஆடிட்டார். அந்த சுச்சுவேஷன் அவரை வந்து கொண்டு வந்துருது. லேத்தமும் அவர் ஒன்றும் ஸ்டெடி பேட்ஸ்மேன் தான், ஒரு ஒன்றும் பெரிய அட்டாக்கிங் பேட்ஸ்மேனும் பெரிய ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடுற ஆட்ட கிரிக்கெட்டரும் இல்லை அவர். அவர் நேற்று ரொம்ப நல்லா ஆடி இருக்காரு.
ஏன்னா அவரும் New Zealand ஆ கேப்டன்சி பண்ண ஒரு ஆள் அவர் Tom Latham சொல்ல போனா.
ஆமாம், நல்ல டீம் பிளேயருங்க அவங்கெல்லாம். அவங்களுடைய எப்போவுமே New Zealand இல் முதல்லேருந்தே பார்த்துருக்கோம், ஒரு கான்ட்ரவர்சி வந்தது கிடையாது. ஒரு கெட் டுகெதரில் அவங்கள ஒரு மாதிரி ஒரு பிளேயர்ஸ் ஒன்றா ஒத்துமையாக ஆடுறதுல New Zealand எப்போவுமே வெரி ஃபேமஸ். அதுவும் ஐசிசி டோர்னமெண்ட்டில் எப்போவுமே நல்லா ஆடுவாங்க அவங்க. செமிஃபைனல் ஃபைனல் அப்படின்னு வந்துடுவாங்க. அண்டு இந்த வாட்டியும் இந்த வாட்டியும் நம்ம எதிர்பார்த்தது தான், நம்ம எதிர்பார்த்த விட ஸ்ட்ராங்காக ஆடுறாங்க. அதனால் இந்தியாவே ரொம்ப கேர்ஃபுல் ஆடணும் அவங்கள சேர்த்து.
அதோட இல்லாமல் Pakistan அப்படின்னாலே ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவங்க ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஓரளவுக்கு பயம் இருக்கும். ஏன்னா ஷாகின் ஷா அஃப்ரிடி, நசீம் ஷா, அதுக்கப்புறம் ஹாரிஸ் ராஃப் அப்படின்னு ஒரு மூணு பேய் பவுலர்ஸை வச்சிருக்காங்க. பட் நேத்திக்கு அவங்க பவுலிங் எதுவுமே எடுபடல. என்ன காரணம்?
இல்லை, நம்ம முன்னாடி பேசினது தான். ஷஹீன் அஃப்ரிடி ஃபார்ம் நல்லா இல்லை. அவர் நிறைய கான்ட்ரவர்சி, அவர் அவர் அவருடைய ரிலேஷன்ஷிப் வித் டீம் மேனேஜ்மெண்ட் சரியாகவே இல்லை அவருக்கு. லாஸ்ட் ஒன் இயரா நடுவில் ரெண்டு மூணு தடவை அவரை ட்ராப் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு மைண்டே வந்து ஒரு ஃபுல் கான்ஸ் ஃபோக்கஸ்டாக இல்லை கிரிக்கெட்டில் அப்படின்னு தோன்றது எனக்கு. அது ஒரு ரீசன். அவர் போலிங் அவர் போலிங் பேஸும் கம்மியாயிடுத்து. அவர் முன்ன மாதிரி பேஸ் வந்து ஒரு த்ரெட்டனிங்காக ஒரு இன்டிமிடேட்டரியாவோ இல்லை அவர் போலிங்கை. Naseem Shah is a good bowler, but support இல்லாமல் ஒரு எண்டில் ஒரு போடுறதுங்கிறது ச சரியான சுச்சுவேஷனாக இருக்காது. அது மாதிரி அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. அண்டு ஹரிஷ் ராவத் வந்து இன்கன்சிஸ்டன்ட்.
ஹாரிஸ் ராவ்
நம்ம முகமது ஷெராஜை பற்றி சொல்கிறோம் இந்தியாவில், அதே மாதிரி தான் அவருக்கு. போட்டால் அப்படியே படபடா அஞ்சு விக்கெட் எடுப்பார். இல்லைன்னா இன்னொரு மேட்ச்சு ஒரு ஐம்பது ரன் அறுபது ரன் கொடுத்துட்டு ஒரு விக்கெட் கூட எடுக்க மாட்டாங்க. அவர் நேற்று ஃபுல் கோட்டா கூட போடலன்னு நினைக்கிறேன். அவர் எண்பத்தி மூணு run, ten overs eighty three runs.
இல்ல பத்து ஓவர் எண்பத்தி மூணு ரன்.
ரெண்டு பேரும் அஃப்ரீடியும் நிறைய ரன் கொடுத்துருக்காரு,
ஷாகின் அஃப்ரிடி பத்து ஓவர் அறுபத்தெட்டு.
அறுபத்தெட்டு. அது மாதிரி ஃபாஸ்ட் பவுலிங் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து. அண்ட் இந்த பிச்சில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஹெல்ப் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நேற்று பார்த்த பிச்சில் படி பார்த்தானே ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஒரு ரெண்டு செஞ்சுரி அடிக்கிறாங்க, முந்நூறு அடிக்கிறாங்கன்னா that shows அந்த பிச்சு வந்து டெஃபினட்டாக ஒரு பேட்டிங் விக்கெட் அப்படின்னு. ஓரளவுக்கு ஸ்பின்னுக்கு தான் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் ட்ரெண்டுன்னா Pakistan உக்கு ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா இப்போ ட்ரை சீரியஸ் நடந்தது சவுத் ஆப்பிரிக்கா Pakistan அண்ட் நியூசிலாந்துக்கு இடையே ட்ரை சீரியஸ் ஒன்று நடந்து முடிஞ்சுது. அதுல பார்த்தா எல்லாத்துலயுமே New Zealand தான் வின் பண்ணாங்க.
ஆமாம்,
இப்போ தொடக்க மேட்ச்லயும் New Zealand தான் வின் பண்றாங்க அப்படிங்கும் போது Pakistan டீம் மேல நிறைய கேள்விகள் வரும்ல.
நிறைய கேள்விக்குறி இருக்குது. அவங்க நிறைய ஒர்க் அவுட் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. ரொம்ப கஷ்டமான நேரம் தான் அவங்களுக்கு. ஈவன் பங்களாதேஷத்தை ஆடுறச்ச கூட அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரட்னு சொல்ல முடியாது. அவங்கள ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கில் தான் இறங்க முடியும் அவங்களால. ஏன்னா பங்களாதேஷ் ஏற்கனவே சீரீஸ் போய் ஜெயிச்சாங்க போன வருஷம். They won a series in Pakistan, course test series தான். அண்டு பாக்கி பங்களாதேஷ் பவுலிங் அட்டாக் ரொம்ப நல்லா இருக்கு இப்போ. நமக்கே நம்ம வந்து நம்ம பங்களாதேஷே ஈஸியாக எடுத்துக்க எடுத்துக்கக்கூடிய டீமே இல்லை. ஸோ Pakistan உக்கு டஃப் டைம்
ஏன்னா பங்களாதேஷ் கூடவே உங்களுக்கு டஃபா தான் இருக்குங்கிறீங்க.
டெஃபினட்டாக இருக்கும், டஃப்பாக தான் இருக்கும். அதுவும் இதே மாதிரி ஸ்டார்ட்டு, இப்போ இந்த ஸ்டார்ட் வந்து எப்படி ஆனதுனால அடுத்தது இந்தியா வித்து ஆடணும் அவங்க, அதுக்கப்புறம் தான் பங்களாதேஷ் ஆடணும்.
அதுக்கப்புறம் தான் பங்களாதேஷ் கூட விளையாடுறாங்க.
இந்தியா வித்து ஆடிட்டு இந்தியா வித்து ஜெயிக்க முடியலன்னா பங்களாதேஷ் ஆடிட்டு ஜெயிச்சாதான் ஓரளவுக்கு சான்ஸ் இருக்குங்கிற நிலைமையில டென்ஷன்.
அதுவும் இல்லாம Babar Azam நேத்திக்கு விளையாடின இன்னிங்ஸ் வந்து ரொம்ப எல்லாராலையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. தொண்ணூறு பால்ல அறுபது ரன் தான் அடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அவங்க டீம்ல தொடர்ச்சியா எல்லாருமே விக்கெட் விழுந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து அந்த ஆங்கர் இன்னிங்ஸ்க்கு எடுத்து விளையாடும் போது அப்படிதானே விளையாட முடியும்.
ஆமாம், அப்படிதான். அவரை பற்றி அவர் ஒன்றும் குறை சொல்ல மாதிரியே ஒன்றும் இல்லை. அது அவர் ஆடினது கரெக்டு தான். கொஞ்ச நேரம் ஒரு ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஓவர் வரைக்கும் தாங்கி தாக்கி பிடிச்சிட்டு அப்புறம் தான் அடிக்க முடியும்னு தான் ஆடினார். அவருக்கு வந்து அவரும் நல்ல ஃபார்மில் இல்லை. அவர் அவருக்கு லாஸ்ட் ஒன் இயராகவே அவர் ஃபார்மும் நல்லா இல்லை. அது ஒரு பெரிய டிராபேக் அவங்களுக்கு, மைனஸ் பாயிண்ட்டு Pakistan உக்கு. அவர் ஃபார்மில் இல்லை, வேற பேட்ஸ்மேன் யாரும் ஆமாம், நேற்று அவர் அவங்க இன்னொரு பேட்லுக்கு பாருங்க, Pakistan உக்கு அவங்க வந்து ஃபக்கர் ஜமான் ஃபக்கர் ஜமானை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க.
Rizwan Rizwan இல்ல இல்ல
After one year they called him back.
இல்ல நல்லா விளையாடினாரு அவரும் பாபர் அசாமும் நல்லா பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணாரு.
இல்லை, அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன், ஓப்பனிங் ஆட முடியல, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய குறை. அவர் வந்து அட்டாக்கிங் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவர் வந்து இன்ஜூரினால ஃபீல்டிங் பண்ண முடியாதனால அவர் வந்து ஓப்பனிங் இறங்கக்கூடாது ரூல் படி. He has to spend some time in the field for him to be அவருடைய சாய்ஸ் ஓப்பனிங் பேட்டிங் ஆடுறதுக்கு. அது இல்லாமல் அவர் டூ டவுன் தான் ஆட வந்தது. அவருக்கு ஃபுட் ஒர்க் இல்லை, அவர் காலில் அடிபட்டதுனால அவரால் ஃப்ரீயாக ஆட முடியல. அது ஒரு பேட் லக்கு. அந்த பேட் லக்குங்கிறது ஒரு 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 அடிஷ்னல் டிஸ்அட்வான்டேஜ். மெயினாக வந்து Pakistan நேத்தி ஒரு ஃபோக்கஸ்டாக ஒரு கேமை ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்கிறதுக்கு ஆடுற மாதிரி தெரியவே இல்லை எனக்கு நேற்று. என்னமோ something was missing from them.
ஏன்னா கேப்டனும் வந்து ஃபெயிலியர் Rizwan, அவர் மேல நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. அந்த பவுலிங் சேஞ்ச் ஆகட்டும், அவரோட பேட்டிங் ஆகட்டும், இதெல்லாமே பெரிய கேள்விக்குறியா தானே இருக்கு அந்த டீம்ல.
நேற்று இன்னொரு பெரிய weakness of Pakistan is opening batting தான்.
சவுத் சகீல் அந்த
இவர் ஃபக்கர் ஜமான் ஓப்பனிங் இறங்காம இந்த சாட் சக்கீல் வந்து ஓப்பனிங் இறங்கினாரு, கேப்டனோட இறங்கினாரு.
சவுத் சகீல்
ரெண்டு பேருமே என்ன யார் என்ன சொல்லி அமிச்சாங்க என்னன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப ஸ்லோவா ரொம்ப ஹெசிடென்ட்டா என்னமோ ஒரு லேக் கிளஸ்டர் ஆடின ஆரம்பிச்சாங்க. அஞ்சு ஓவரில் பன்னெண்டு ரன்னு பதினாலு ரன்னு தான் வந்தது.
ஏன்னா பவர் பிளே முடிச்சு பார்க்கும்போதே பத்து ஓவர் கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தி மூணு ரன் தான் இருந்தது.
அது ஒரு மெயின் ரீசன். அவங்களுக்கு வந்து இந்த ஓப்பனிங் பேட்டிங் டிஸ்டர்ப் ஆன உடனேவே அவங்களுக்கு வந்து விரதம் போயிடுது. அதுக்கப்புறம் கே கேப்டனால கேப் அவர் Rizwan வந்து ரொம்ப பிரிஸ்கா ஆடுற கிரிக்கெட்டர் தான். என்னன்னு தெரியல நேற்று அவருக்கு வந்து அந்த இரநூ முந்நூற்றி முந்நூறுக்கு மேலே ரன்னு போன உடனே அவங்களுக்கு வந்து நம்பிக்கை போயிடுத்தோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அந்த அவநம்பிக்கையிலேயே அவங்க பேட்டிங் ஆட ஆரம்பிச்சு அதனாலேயே கொஞ்சம் அப்ரோச்சை மாற்றி தப்பாக ஆடி அவங்க வந்து லூஸ் பண்ணுறதுக்கு அவங்களே தங் தங்களை வழிவகுத்துட்டாங்களோன்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது.
ஏன்னா இப்போ இதுல வந்து சாட்னரோட கேப்டன்சியை பத்தி பேசாம இருக்க முடியாது. ஒரு இடத்துல ஃபக்கர் ஜமான் அண்ட் Babar Azam ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்பின்னர்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல அப்படியே அப்ராப்ரேட்டா ஸ்டாப் பண்ணிட்டு நாத்தன் ஸ்மித்தை எடுத்துட்டு வந்து ஃபக்கர் ஜமானோட விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. அந்த இடத்துல தான் மேட்ச் திரும்பறதுக்கு காரணமா அமைஞ்சதா?
இல்லை, அவங்க வந்து எல்லாருமே நல்லா போட்டாங்க. அதான் முக்கியமான இதுவே. New Zealand எந்த நேரத்தில் யாரை கொண்டு வராங்களோ அவங்க அந்த நேரத்தில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுறாங்க கரெக்டாக. அந்த மாதிரி தான் இருந்தது நேத்தி. New Zealand தான் வெல் ஆயில்டு டீம் அப்படின்னுவாங்களே, அப்படியே க்ரீஸ் போட்டு ஆயில் போட்டு அப்படியே ரெடியாக இருக்காங்க. எல்லா எந்த நேரத்தில் எப்படி வேணால் யார் வேணால் மேட்ச் வின்னராக வரலாம், யார் வேணால் கேம் சேஞ்சர் ஆகலாங்கிற மாதிரி போலிங் பேட்டிங் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு வந்து ஸ்டார்ஸ் இருக்காங்க. சொன்ன மாதிரி நேதன் ஸ்மித்தை கொண்டு வராரு, அவர் ஒரு விக்கெட் கொடுத்து கொடுக்குறாரு. அதனால Santner கேப்டன்சி நான் லாஸ்ட் ஒன் இயராக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து கரெக்டாக தான் அவங்க அவரை கேப்டனாக கொண்டு வந்து அவருக்கு நல்ல ஃப்ரீடம் கொடுத்து நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணி நல்லா கொண்டு வந்துட்டாங்க. ஒரு டோர்னமெண்ட் ஃபார்ம்னு நான் நம்மளோட இன்டர்வியூல சொன்னோம். அந்த டோர்னமெண்ட் ஃபார்ம் வந்து New Zealand வந்து ஃபுல் த்ராட்டில் இருக்கிற மாதிரி கொண்டு டீம் இருக்கு. அதனால New Zealand is a team to be afraid by anybody. நம்ம நாக் அவுட்டுக்கு வந்து நாக் அவுட்ல செமிஃபைனல் வந்தாலும் New Zealand யார் ஆடுறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரு டென்ஷன். அந்த அளவுக்கு நல்லா ஆடுறாங்க அவங்க.
இப்போ New Zealand ஐ பொறுத்த வரைக்கும் என்ன பாசிட்டிவாக பார்ப்பீங்க இந்த மேட்ச்ல? Pakistan ஐ பொறுத்த வரைக்கும் என்ன நெகட்டிவாக பார்ப்பீங்க நீங்கள் இந்த மேட்ச்?
New Zealand ஐ பொறுத்த வரைக்கும் எவ்ரி திங் பாசிட்டிவ். கேப்டன் டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் லீட் பண்ற கேப்டனுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருக்கு, நல்லா கொண்டு போறாரு டீமை. லேத்தம் சர்ப்ரைசிங்லி அவரால் ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆட முடியிற அளவுக்கு ஆடுற கிரிக்கெட்டர் நேற்று ஆடினாரு. அது ஒரு பெரிய plus point. Will Young தோ அவர் வந்து நல்லா ஆடிட்டு இருக்காலும் ஒன் டே கிரிக்கெட்லேயோ ஒரு டி டுவெண்ட்டிலோ அவர் வந்து பெருசாக ஆடின மாதிரி க கிடையாது. பட் இப்போ டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அவரும் நூற்றி ஏழு பால்லே நூற்றி நூறு ரன் அடிச்சாரா?
இந்த ட்ரை சீரீஸ்லேயே நல்லா விளையாடி இருந்தார் சார் அவர்.
இல்லை, அவர் நல்லா ஆடினாரு. பட் செஞ்சுரி அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம். அதுவும் டோர்னமெண்ட்ல ஃபர்ஸ்டே எடுக்கிற செஞ்சுரி, அதெல்லாம் ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ், பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட். ரெண்டு ஸ்பின் ஜான் பிரேஸ்வெல் போடுறாரு போலிங், பிரமாதமாக போடுறாரு அவர். அவர் வந்து நான் அந்த ட்ரை சீரீஸ்லையும் பார்த்தேன், ரொம்ப நல்லா போட்டிருந்தாரு. அவர் ஆல்ரவுண்டர். அவரும் Santner அவர் எப்பவுமே ஸ்டெடி போலர், நல்ல போலர். அவரும் எல்லாமே பாசிட்டிவ் பாயிண்ட் தான் அவங்களுக்கு. ஹென்ரி போலிங், ஓ ஓருக் ஓருக்கோடைய போலிங் வந்து நான் முதலே சொன்னேன், சவுதி ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் பிளேஸ் அப்படியே அவர் எடுத்துட்டாரு. அவருக்கு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸு, அவருடைய ஷார்ப்னஸ் எல்லாமே இவருக்கு இவரால் தர முடியுங்கிறத தன்னுடைய first D First I C C டோர்னமெண்ட்லேயே கரெக்டாக அதுக்கு முன்னாடி ட்ரை சீரீஸ்லையும் காமிச்சாரு.
I C C tournament.
அதுதான் most biggest positive point for New Zealand. Okay ஓரிக்கோடைய ஓருக்கோடைய bowling வந்து absolutely tonic for New Zealand.
அதான் Pakistan ஓட நெகட்டிவா என்ன சொல்லுவீங்க ஃபர்ஸ்ட் பர்டிகுலரா இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும்?
Pakistan உடைய நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் பவுலர்ஸுடைய very ordinary bowling and ஸ்பின்னர்ஸும் இன்னும் பிரமாதமாக போ எல்லாரையும் கம்பேர் பண்ணிச்சே அப்ரார் நல்லா போட்டார்.
weakness.
அவர் ஃபஸ்ட்டு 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 ஸ்பெல் ரொம்ப நல்லா போட்டார். அதுவும் பவர் பிளேலேயே வந்து போட்டார்.
ஆமா, அதுவும் இந்த பால் திரும்பினதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ம்
யாருமே எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு டேர்ன் இருந்தது பால்லாம்.
அது பட் இப்படி வந்து ஃபாஸ்ட் பவுலிங் பவுலிங் அட்டாக் தான் சவுத் ஆப்பிரிக்கா இது Pakistan உடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அது ஃபஸ்ட்டு மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஆர்டினரி. அது பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்டு. கேப்டன் இதே மாதிரி ரொம்ப என்னமோ சுறுசுறுப்பே இல்லாமல் ஏதோ ஒரு இன்டென்ஸ் இன்டென்ட்டே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. அது ஒரு minus point. And opening and middle order front ரெண்டு எல்லாமே யாருமே சரியாக கிளிக் ஆகல. ஒன்றும் பெரிய லெவலில் ப்ராப்ளம் இருக்குது. வக்கர் ஜமானுடைய fitness is a problem. So நிறைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், ப்ளஸ் பாயிண்ட்டு என்னன்னு தேட வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு Pakistan உக்கு ஃபர்ஸ்ட் மேட்சாக இதுவாயிடுது. அதனால் இது ரொம்ப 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 கவலைப்படக்கூடிய விஷயம் Pakistan உக்கு.
Glenn Phillips ஓட அந்த கேட்சை வந்து கண்டிப்பாக பேசாமல் இருக்க முடியாது. அந்த ஒன் ஹேண்டில் பிடிச்ச கேட்சு, அதை எப்படி பார்க்குறீங்க? எப்படி
அந்த பொசிஷன்லேயே அவர் ரெண்டு மூணு கேட்ச் பார்த்து நிறைய மேட்ச்சில் பா ஆடி பா நம்ம பார்த்துருக்கோம். அவர் அவர் வந்து is typical true all-round cricketer. Our he can field well, he bowls well, he bats well. நேற்று என்ன முப்பத்தேழு முப்பத்தொம்போது பால் அறுபத்தொரு run, and he can keep wickets.
அறுபத்தொன்று
நேரம் கிடைக்கச்செல்லாம் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார், நல்லாவும் பண்ணுவார் அவர். ஸோ அவர் வந்து எல்லா எந்த நேரத்துக்கும் எந்த சுச்சுவேஷனுக்கும் எப்படி வேணாலும் ஆடக்கூடிய கிரிக்கெட்டர். அவருடைய ஃபீல்டிங் வந்து இப்போ அவுட் ஃபீல்டிங் பாருங்க, ஒரு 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 எங்கேயோ போகிற பாலை வந்து பவர் டெஃபினட்டாக நினைக்கிற சமயத்தில் போய் கடைசியில் பவுண்டரி லைனில் போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. நிறைய தடவை பார்த்துருக்கோம். அவர் வந்து ஒரு live wire of the New Zealand team, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
டுவெண்ட்டி செவன்டீனில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் சாம்பியன் வேறு. ஸோ உங்கள் மேலே நிறையா கேள்விகள் இருக்குது. அடுத்தடுத்த மேட்ச் அவங்களுக்கு இன்னும் டஃப்பாக இருக்கும், ஆப்போனண்ட்டுக்கும் நிறையா டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுற மேட்சாக இருக்க போகுது. ஸோ பார்க்கலாம் சார் என்ன நடக்க போகுதுன்னு. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.